ஆதி திருச்சபையில் இருந்த விசுவாசிகள் இன்றும் காணப்படும் நிலை போல அப்போதும் குழந்தைத்தனமாகவே நடந்து கொண்டார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பல ஆண்டுகள் ஆனாலும் ஆன்மீக வளர்ச்சியில் அவர்கள் இன்னும் குழந்தைகளின் நிலையில்தான் காணப்பட்டார்கள். பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷமார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா?
இன்றைய அனுதின தியானம். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்களென்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளென்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்று. ஆதி திருச்சபையில் இருந்த விசுவாசிகள் இன்றும் காணப்படும் நிலை போல அப்பொழுதும் குழந்தைத்தனமாகவே நடந்து கொண்டார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பல ஆண்டுகள் ஆனாலும் ஆன்மீக வளர்ச்சியில் அவர்கள் இன்னும் குழந்தைகளின் நிலையில்தான் காணப்பட்டார்கள். காரணம், அவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்தார்கள். மாம்சத்துக்குரியவர்களின் அடையாளத்தை பற்றி பவுல் இங்கு தெளிவாகச் சொல்கிறார். பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்று. மாம்சத்துக்குரியவர்களாக இருப்பவர்கள் சிந்தையில் எப்போதும் தாழ்மை காணப்படாது. நாம் எப்படிப்பட்ட சுபாவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை குறித்து கவலை அவர்களுக்கு இருக்காது. தங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கும் போது தேவன் இப்பொழுது நான் என்ன செய்ய விரும்புகிறார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பொறுமை இருக்காது. எனவே பொறாமையும் வாக்குவாதமும் பிரிவினையும் அவர்களில் வெளிப்படும். இரட்சிக்கப்பட்ட கொரிந்திய சபை விசுவாசிகள் கர்த்தராகிய இயேசுவுக்காக வாழ தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். ஆனால் ஆண்டுகள் கடந்தும் அவர்களின் வாழ்வில் மாற்றம் காணப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் புதிய சிருஷ்டியாக காணப்பட வேண்டிய அவர்களிடம் புதிய மனுஷனுக்குரிய சிந்தை வெளிப்படவில்லை. மாறாக மாம்சத்துக்குரிய சிந்தைதான் அவர்களிடத்தில் ஆதிக்கம் செய்தது. மாம்சத்துக்குரிய கிரியைகளில் ஒன்று பொறாமை என்று பவுல் சொல்லுகிறார். மாம்சத்துக்குரியவர்கள் தங்களின் வாழ்க்கையில் தேவன் வைத்துள்ள திட்டத்தையும் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் நியமித்திருக்கிறார் என்பதை அறியாமல் தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடுவார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து அவர்களை விட நான் பெரியவன், அவர்களை விட நான் உயர வேண்டும், அவர்களை காட்டிலும் மற்றவர்கள் என்னை குறித்து உயர்வாக பெருமையாக பேச வேண்டும் என்று பொறாமை கொள்வார்கள். எனவே அவர்களுடைய சிந்தையில் எப்போதும் மற்றவர்களை விட நான் பெரியவன் என்று மக்கள் சொல்ல வேண்டும், மற்றவர்களை விட நான் உயர்ந்து நிற்க வேண்டும், மற்றவர்கள் பெறும் மரியாதையை விட அதிகம் எனக்கு கிடைக்க வேண்டும், என்னை பற்றி அதிகமாக பாராட்டி பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். இதுவே அவர்களை மாம்சத்துக்குள்ளவர்களாக பொறாமைப்பட செய்கிறது. அவர்களிடம் காணப்படும் அடுத்த குணம் வாக்குவாதம். எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாமல் தங்கள் மனதில் நினைத்திருக்கும் காரியங்கள் தான் சரி என்று சொல்வார்கள். தேவன் இதை குறித்து என்ன சொல்லுகிறார், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை நிதானமாய் கேட்க மாட்டார்கள். மூன்றாவது குணம் பிரிவினைகள். இவர்கள் தங்களுடைய வார்த்தையினால் சமாதானத்தை அல்ல பிரிவினையை விதைப்பார்கள். பிரிவினை என்பது சாத்தானின் ஆயுதம். தேவனுடைய வார்த்தை திருச்சபை விசுவாசிகள் சரீரத்தின் அங்கங்கள் என்று சொல்கிறது. எப்படி சரீரத்தின் அங்கங்கள் ஒற்றுமையாக இருக்கிறதோ அதுபோல ஒருவருக்கொருவர் மன்னித்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களா அல்லது ஆவிக்குரியவர்களா என்று உங்களை சோதித்து பாருங்கள். சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். ஒன்று பேதுரு இரண்டு இரண்டு மூன்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.